வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனமார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை நல்ல நேரம். நல்ல நேரம் அதாவது எங்கே சலனம் இருக்குதோ அது சலனம் இல்லாத அமைதியிலிருந்து தோன்றுகிறது. எங்கே சலனம் இருக்கிறதோ அது சலனம் இல்லாத அமைதியிலிருந்து தோன்றுகிறது. கடல், அலை ரெண்டையும் எடுத்துக்கோங்க. அலை அப்படிங்கிறது சலனம், சலனமற்ற அமைதி அப்படிங்கிறது கடல். அப்போ எங்கே கடல் இருக்கிறதோ அங்கே அலைகள் தோன்றுகிறது. எது பழுவே இல்லாமல் இருக்கிறதோ அதனுடைய மூலம் அளவிட முடியாத பளுவோடு இருக்கும். வெயிட், அதாவது எது வெயிட் இல்லாமல் இருக்குதோ அதனுடைய மூலம் பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவிட முடியாத வெயிட்டாக இருக்கும். இது ஒரு முரண்பாடான தத்துவம். இருபதாம் நூற்றாண்டில் ஐன்ஸ்டைன் மாதிரி பல இயற்பியல் விஞ்ஞானிகளால் இதை கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சீன அறிஞர்கள், வேத காலத்தில் பாரத நாட்டு மகரிஷிகள் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அணுங்கிறது குண்டூசி முனையில் பத்து கோடியில் ஒரு பங்கு. ஆனால் அந்த மிகச்சிறிய அணுவை பொளந்தா அண்ட பேராண்டங்கள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் வெளிப்படும். நட்சத்திரங்கள் கோடிக்கணக்கான மைல்கள் தூரத்தில் இருக்குது. ஆனால் பிரம்மாண்டமான வேகத்தில் ஒருத்தன் போகிறப்போ அங்கே காலமும் குறையும். ஐன்ஸ்டைன் இந்த கோட்பாட்டை விளக்கி சொன்னப்போ அறிவியல் உலகமே ஷாக் ஆகி போச்சு. ஏன்னா காலம் சாஸ்வதமானது அப்படின்னு தான் அது வரைக்கும் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் காலம் கூடக்கூடியது, குறையக்கூடியது, காலம் என்பது இல்லாத நிலையும் உண்டு அப்படின்னு தெரிய வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் இருந்த ஃபிசிக்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே சிதறி போச்சு. ஐன்ஸ்டைன் சொன்னார், வினாடிக்கு லட்சக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் வினாடிக்கு லட்சக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் ஒருவன் நட்சத்திரங்களை நோக்கி செல்கிறான். அவனுக்கு அப்போது முப்பது வயது. ஒரு வயதில் ஒரு குழந்தை இருக்கிறது. ஓராண்டு கழித்து அவன் விண்வெளி பயணத்தை முடித்து கொண்டு பூமிக்கு திரும்பும்போது அவனுக்கு முப்பத்தோரு வயது தான் ஆகியிருக்கும். ஆனால் அதே சமயம் அவனுடைய மகனுக்கு அறுபது வயது ஆகியிருக்கும். இப்போ இதை கேட்கக்கூடிய எல்லாருக்குமே இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு பிரமை வரும். ஆனால் ஐன்ஸ்டைன் ரயில் வண்டி அப்படிங்கிற கற்பனை கணக்கீடுகள் மூலமாக அதை ப்ரூஃப் பண்ணார். அதுக்கப்புறம்தான் விண்மீன்களுக்கு செல்றதை பற்றி ஆராய்ச்சிகள்லாம் வந்து தொடங்கினாங்க. மேலை நாட்டு விஞ்ஞானத்தை பொறுத்த வரைக்கும் இது புதுசு. ஆனால் நமக்கு இது ரொம்ப ரொம்ப பழசு. வேதங்களில் என்றைக்கோ சொல்லியாச்சு.
பூரி ஜெகநாதர் ஆலயம் இருக்கு இல்லையா, அதை கட்டின மன்னர் வந்து இந்திரதி இந்திரதி. நாரதர் என்ன பண்ணுறாரு, அந்த இந்திரதியை பிரம்மதேவன்ட்ட கூட்டு போகிறார். கற்பனைக்கு எட்டாத வேகம், அந்த வேகத்தில் போன அவங்க சத்தியலோகத்தை போய் ரீச் ஆகுறாங்க. அப்போ பிரம்மா நிஷ்டையில் இருக்கிறார். கொஞ்சம் நேரம் கழித்து கண்ணு திறக்கிறார். அவரை வணங்கிய அந்த இந்திரந்தி என்ன பண்ணார், பிரம்மா கூட உட்காந்து பேசிட்டு கிளம்புறார். நான் கிளம்புறேங்கிறார். பிரம்மா கேட்டார், எங்கே போக போகிறேன்னார். என் நாட்டுக்குன்னார் மன்னர். யார் இருக்கிறாங்க அங்கேன்னார் பிரம்மா. என் மனைவி, என் மக்கள் எல்லாரும் அப்படின்னார். பிரம்மா சிரிச்சார். உன் மனைவி உன் மக்கள் யாரும் அங்கே கிடையாது. நீ இங்கே இருந்தது கொஞ்ச நேரம்தான், ஆனால் அதுக்குள்ளே அங்கே ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் போயிடுச்சு. அங்கே இப்போ உன்னோட வம்சமும் கிடையாது, உன்னோட ராஜ்யமும் கிடையாது, எத்தனையோ தலைமுறைகள் தாண்டி போச்சு. இப்போ நீ அங்கே போனேன்னா உன்னை யாருன்னே யாருக்கும் தெரியாது அப்படின்னாராமா. இதே மாதிரி பல கதைகள் புராணங்களில் இருக்குது. பலம் பலமற்றது, வெகு தொலைவு மிக அருகாமை, எல்லாமே ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கங்கள். உண்மையை உணர்ந்த ஞானிகள் அதனால் ரெண்டுக்கும் ஆட்படாமல் நடுவான அமைதியான மௌனத்தில் இருப்பாங்க. ஆனால் ஞானியோட அமைதி ஒரு அரசனுக்கு சரி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரசன் எளிமையானவனாக இருந்தால் குடிமக்களை இழந்துருவான். படாடோபமாக பேரசக்காரனாக இருந்தால் சிம்மாசனத்தையே இழந்துருவான். காந்திஜி எப்போவும் மூன்றாம் வகுப்பில் தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவார். அவரோடு இருந்த தலைவர் ஒருத்தர் சொன்னார், அவர் மகாத்மா காந்தி மூணாவது வகுப்பில் வருவது அவருக்கு பெருமை, ஆனால் நான் மொதல் வகுப்பில் வந்தால் கூட எவனும் மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாராமா. அப்போது ஞானத்தை உணர்ந்த ஞானியர்கள் கூட தங்களுடைய பாதையை அனைவருக்கும் போதிப்பதில்லை. யாருக்கு ஞானத்தை போதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவனுக்கு பலன் உண்டா அப்படிங்கிறத தான் முதல்ல கவனிப்பாங்க. கடமைகளும் நிர்பந்தங்களும் நிரம்பிய ஒருவன் அதை முடிக்காம ஞானம் தேடுகிறேன் அப்படின்னு சொன்னான்னா அது அறியாமை. கடமைகளை முடித்தவன் அல்லது கடமைகளே இல்லாதவன், ஞான வேட்கையே இல்லாதவனாக இருந்தால் அவனுக்கு ஞானத்தை போதிப்பதும் வீண். அதனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எப்போ எப்போ தேடல் ஏற்படுகிறதோ அப்போ அவங்கவங்க தானாகவே வந்து சேருவாங்க. அதாவது எப்பொழுது யாராருக்கெல்லாம் நல்ல நேரம் வருகிறதோ அந்த நேரத்தில் அவர்கள் தானாகவே ஞான தேடலில் ஈடுபடுவார்கள். ஆகவே அந்த நல்ல நேரம் என்று வரும் நம் கையில் தான் இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
गुरुर्ब्रह्मा गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वर गुरुर्देवो महेश्वर गुरुः साक्षात् परब्रह्मा गुरु साक्षात्।
तस्मै श्रीगुरवे नमः।